பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களோட நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பகிரப் போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நிலம் வைத்திருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவுன்னு சொல்லலாம். சொந்த ஊரில் நிலத்தை வாங்கி போட்டுட்டு எங்கேயோ வெளியூரில் போய் இருந்துட்டு பல வருடம் கழித்து திரும்ப வந்து அந்த நிலத்தை வந்து பார்க்கும்போது அந்த நிலத்தில் ஆக்குப்பை பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த நிலமே காணாமல் போயிருக்கும். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய நடக்கும். அப்படிப்பட்ட உறவுகளுக்கான ஒரு எச்சரிக்கை செய்தி தான். ஏன்னா நம்மை நோக்கி நித்தமும் நிறைய சம்பவங்களை வந்து உறவுகள் வந்து அடுக்கடுக்காக நம்மகிட்ட பகிர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் நம்ம அந்த பகிர்வுகளை எல்லாம் வந்து உறவுகளுக்கான ஒரு விழிப்புணர்வு செய்தியாக வந்து நம்ம பகிர்ந்துக்கிட்டே இருக்கோம். நமக்கு வரக்கூடிய இன்ஃபர்மேஷனை எடுத்து உறவுகளாகி உங்களுக்கு அது ஒரு எச்சரிக்கை பதிவாக நடந்த சம்பவங்களை பகிர்ந்து கொண்டிருக்கு. ஏன்னா அது உங்களை தற்காத்து கொள்வதற்கு உதவும், பிரச்சனை வராமல் நீங்கள் தடுத்து கொள்வதற்கு அது கண்டிப்பாக உதவும். அந்த வகையில் தான் நம்ம வந்து பதிவுகளை பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இரண்டு கொஞ்சம் பெரிய மனிதர்கள் நம்மளை தேடி வந்து வந்திருந்தாங்க, நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்படி அவங்க வரும்போது ரெண்டு விஷயங்களை என் கூட பகிர்ந்துக்கிட்டாங்க. என்ன ரெண்டு விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டுமே அவங்க நில சம்மந்தப்பட்ட விஷயந்தான். அவங்க ஒரு தூர தேசத்துலேருந்து இங்கே வந்திருந்தாங்க. ஒரு 2-3 மாவட்டம் தாண்டி அவங்க இங்கே வந்திருந்தாங்க. ஏன் அந்த மாவட்டத்தையோ இல்லை ஊரையோ நான் சொல்லலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம போடக்கூடிய பதிவு வந்து அவங்களுக்கு ஒரு வேளை பிரச்சனையை உண்டு பண்ணிடுச்சு அப்படின்னா அது கொஞ்சம் பிரச்சனை. ஆகவே நம்ம வந்து அந்த பேர் ஊரெலாம் நம்ம வந்து சொல்லலை. ஏன்னா சம்பவத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட சம்பவங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் நடக்காமல் இருக்க அதை வந்து சரி பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் பகிர்றேன். அவங்க ரெண்டு விஷயம் எங்களோட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1999 ஒரு கிராம ஊராட்சியில் ஒரு பிளாட்டு போட்டிருக்காங்க. அந்த பிளாட்டில் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட மனைப்பிரிவுகளை உருவாக்கி பிளாட்டு போட்டிருக்காங்க. அதில் ஒரு 2 பிளாட்டை வந்து ஒருத்தர் வாங்கியிருக்காரு. அவர்கிட்டேருந்து 2011 வந்து இந்த நபர் வந்து 2 பிளாட்டை வாங்கியிருக்காங்க. வாங்கி பத்திரப்பதிலாம் பண்ணிட்டாங்க. பத்திரப்பதிவு பண்ணதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலி வந்து பட்டா நம்ம பேருக்கு மாறிடும் அப்படின்னு அவங்க அசால்ட்டாக விட்டுட்டாங்க. அதை வந்து நீண்ட நாட்களாக வந்து அவங்க கவனிக்கலை. 2011 வாங்கின இடத்த அவங்க கவனிக்கவே இல்லை. கவனிக்காமல் சில வருடங்கள் சென்ற பிற்பாடு ரீசெண்டாக தான் வந்து அந்த இடத்த பார்க்குறாங்க. 2022, 23 இந்த காலகட்டங்களில் தான் வந்து அந்த இடத்த பார்க்கும்போது அவங்க வாங்கி போட்டுக்க 2 பிளாட்டுக்கு இடையில ஒரு ரோடே போயிருக்கு. அப்போ அந்த ரோடு போகும்போது அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா அது, நம்ம வாங்கி போட்ட பிளாட்டில் எப்படி யாரோ ஒருத்தர் ரோடு போட முடியும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, குழப்பமாயிடுச்சு. இல்லை அது அவங்களுடைய இடம் தானாங்கிறது அவங்களுக்கே சந்தேகம் வர அளவுக்கு அவங்க ரோடை போட்டாங்க. ஃபுல்லாகவே பாதிக்கு மேலே ஒரு ஒரு பிளாட்டில் கிட்டத்தட்ட காவாசி இடத்த விட்டுப்புட்டு பாக்கி முக்கால்வாசியில் ரோடு போட்டிருக்காங்க. இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா காவாசி இடத்துல ரோடை போட்டு முக்கால்வாசியை விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 2 பிளாட்லேயுமே அவங்க ரோடு போடும்போது அந்த 2 பிளாட்டையுமே எதுக்காவது யூஸ் பண்ணணும்னு நினச்சா இவங்களால யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க சாலையை போட்டு வச்சுட்டாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அடுத்தடுத்த முயற்சி பண்ணுறாங்க. என்னென்னா இப்போ வந்து பத்திரத்தை வச்சு பட்டா இருக்கான்னு தேடி பார்க்குறாங்க, பட்டா இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பத்திரத்தை வச்சு வந்து பட்டாவுக்கு அப்ளை பண்ணுறாங்க. பட்டாவுக்கு அப்ளை பண்ணும்போது அது என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 200 பேர் அதில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். 200 பேர் இருக்காங்கன்னா அந்த பிளாட்டில் வந்து 200 பேருக்கு பட்டா மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த இவங்களும் சேர்த்து அந்த பட்டாவில் வந்து சேர்த்து விட்டாங்க. கூட்டு பட்டாவை வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் ஐடியா கொடுத்துருக்காங்க, இப்படி கூட்டு பட்டாவில் நீங்கள் இருந்தீங்கன்னா சரியாக வராது, நீங்கள் வந்து அதை உடச்சி வந்து சப்டிஷன் பண்ணி நீங்கள் வந்து தனிப்பட்டாவாக கேளுங்கன்னு சொல்லும்போது தனிப்பட்டாக்கு விண்ணப்பிச்சிருக்காரு. தனிப்பட்டாக்கு விண்ணப்பிக்கும் போது அங்கே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை அதில் பத்திரத்தில் பிழை இருக்குது, நாங்கள் மாற்றி தர முடியாதுன்னு சர்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்களுக்கு பதில் கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த ஆக்குப்பை பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து கொஞ்சம் பொருளாதார செல்வாக்கு உள்ள நபர் அப்படின்னு சொன்னதுனால அவங்க வந்து அந்த நிலத்தை வந்து அளக்காமலே ஆல்ரெடி வந்து அந்த இடத்த பார்த்த உடனே ஆகா இதில் சாலை போகுது, இந்த சாலை இந்த நபருக்கு சொந்தமானதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுக்காம அன்சாட்டிஸ்ஃபை வந்து இதில் வந்து உட்பிரிவு பண்ணி பட்டா மாற்ற முடியாது, ஏன்னா பத்திரத்தில் பிழை இருக்குன்னு சும்மா சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டாங்கன்னா அதை நிராகரிப்பு பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கு வந்து ஒரே குழப்பமாகி போச்சு. என்னடா செய்கிறது, இந்த பிரச்சனையை எப்படியே விட்டுறலாமா, இல்லை மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க தெரியாமல் இருந்துக்கும் போது பல ஆவணங்களை வந்து அவங்க சேகரித்து வச்சுருக்காங்க. கிராம கணக்கில் அவங்க முன்னாடி வந்து அவங்க நிலம் வாங்கினதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு அப்படின்னா பத்திரம் எழுதி வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பட்டா வாங்கின நகல் வச்சுருக்காங்க. அப்புறம் பட்டா வாங்கிட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் சிட்டா ஏறாமல் இருந்தால் அந்த சிட்டாவை வந்து ஏற்றி அதை வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வில்லங்க சான்று போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே ப்ராப்பர் ரெக்கார்டு எல்லாமே அவங்க கையில் இருக்குது. ஆனால் நிலம் ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்டிருக்கு. இப்போ என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது அந்த ஆக்குப்பை பண்ணியிருக்க நபர் வந்து எந்த மனநிலையில் அதை ஆக்கிரமிப்பு பண்ணாருங்கிறது தெரியல. ஆக்சுவலி நம்மளுக்கே அது ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்படி ஒரு பட்டாதாரரோட நிலத்தில் அவங்கள்ட்ட அனுமதியும் கேட்காம அவங்கள்ட்ட வாங்கவும் செய்யாமல் அவங்க விருப்பத்துக்கு அவங்க இஷ்டத்துக்கு வந்து ஒரு ரோடை போடுறாங்க அப்படிங்கிறது ஆச்சரியம் மூட்டக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. ஏன்னு பாருங்கள், மனுஷன் உயிரோடு இருக்கும்போது தூக்கி கொண்டு குழியில் புதைச்ச கதை தான் அந்த கதை. ஸோ ஆகவே வந்து இங்கே எவ்வளோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு பாருங்கள். இப்போ நீங்கள் இடத்த வாங்கி போட்டு நீங்கள் வாட்டில் வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க நேரிடும். ஆகவே உறவுகள், நீங்கள் நிலம் வாங்கி போட்டிருக்கீங்கன்னா அதை நீங்கள் இயர்லி பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, அப்படி இல்லைன்னா உங்கள் ஊருக்குள்ளே நீங்கள் இடம் வாங்கி போட்டிருக்க ஊருக்குள்ளே யாரையாவது ஒரு நபரை வந்து நீங்கள் பழக்கம் பிடிச்சி வச்சுட்டு அந்த நிலம் எப்படி இருக்குது அவ்வப்போது அந்த நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் வந்து கேதர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அந்த நிலம் உங்களுக்கு இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் கூட வரும். அப்படி தான் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. ஒரு இடத்தை பார்த்தீங்கன்னா ஆள் மாறாட்டம் பண்ணியே பத்திரப்பதிவு பண்ணி அந்த இடத்தையே தூக்கிட்டு போகிற அளவுக்கு நடந்துச்சு. நம்ம ஏற்கனவே ஒரு சம்பவம் வந்து போன வாரம் ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம். ஆளையே மாற்றி செத்துப்போன ஆளை வந்து உயிரோடு கொண்டு வந்து நிலத்தை எழுதி வாங்கிட்டானுங்க. எழுதி வாங்கின மாதிரி போலி டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணிட்டானுங்க. ஸோ வந்து அந்த மாதிரி சம்பவம் இங்கே நடக்குது. ஆகவே உறவுகள், நிலம் வைக்கக்கூடிய உறவுகள் ரொம்ப கவனத்தோடு ஜாக்கிரதையோடு இருங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இது ஒரு சம்பவம். இப்போ வந்து அடுத்த கட்ட நகர்வு அவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவங்க இன்னொரு சம்பவத்தையும் பகிர்ந்து கொண்டாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட ரிலேட்டிவ் சம்மந்தமான ஒரு சொத்து. அந்த சொத்து வந்து பார்த்திங்கன்னா அது சாலை ஓரம் நல்ல ஒரு பைபாஸ் ஓரமாக கிடக்கக்கூடிய ஒரு சொத்து. அந்த சொத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடம். அந்த பெரிய இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சின்னதாக ஒரு வீடு கட்டி வசிச்சுருந்துருக்காரு.
இருக்காரு. ஆல்ரெடி அந்த வீடு பார்த்தீங்கன்னா அதுவும் அவரோட பட்டா லேண்டு கிடையாது, அது ஒரு ஊரணி புறம்போக்கில் அவர் வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. சரி சரி வீடு தானே கட்டி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இடத்துல கட்டலைல, சரி அவங்க தனியாக தானே கட்டியிருக்காங்கன்னு விட்டுட்டு இவங்களும் கொஞ்ச நாள் விட்டுட்டு போயிட்டாங்க. விட்டுட்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தா அவங்க இவங்கோட்டு நிலத்திலே பாதி நிலத்தை அடித்து அதிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வேலியை போட்டு அதிலே வந்து மரமட்டையெல்லாம் வச்சு உருவாக்கிட்டார். இவங்க 3-4 வருஷம் கழிச்சு வந்து பார்த்தா இவங்க என்ன ஆகி போச்சுன்னா அந்த இடம் ஃபுல்லாக ஒரே மரமாக இருக்குது. எங்கேயும் அப்படி இடம் அப்படின்னு கேட்டால், ஆமாம் இடம் உங்களுக்கு தான், ஏப்பா ஆக்கிரமம் பண்ண? ஆக்கிரமம் பண்ணிட்டேன், வேணா மரத்தை பிடுங்கி போட்டு உங்கள்கிட்ட இடத்த எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாராம் அந்த ஆள். எவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இன்னொருத்தவங்க இடம்னு தெரிஞ்சு அதை அவரே சொல்கிறாரு, ஆமாம் உங்கள் இடம் தான், யாரும் இல்லைன்னு சொன்னால் அப்போ ஏப்பா அப்படி ஆக்கிரமம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னா மரத்தையெல்லாம் பிடுங்கி போட்டு நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நம்மளுக்கு எப்படி மரத்தை பிடுங்கி போட்டு நம்ம போய் எடுத்துகிட்டு இருக்கிறது, இதான் நமக்கு வேலையா பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அப்புறம் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை இங்கே சந்தித்து வந்து அந்த ஆக்கிரமிப்பு எடுக்கிறதுக்கான முயற்சியை வந்து இறங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது போல் சம்பவம் பாருங்கள், முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது தூக்கி கொண்டே புதைச்சிட்றாங்க இல்லையா? சரி ஒரு மூலையில் தானே அந்த ஆள் இருக்காரு அப்படின்னு உங்கள் அவர்களை விட்டுட்டு போனால் 3-4 வருஷம் கழித்து வந்து பார்த்தா அதை வேலி அடித்து மரத்தையே உருவாக்கி வச்சுக்கான். இன்னொரு சம்பவம் இருக்குது, காரைக்குடியில் நடந்த சம்பவம். அது நான் இன்னொரு வீடியோவாகவே உங்களுக்கு வெளியிடுறேன். அது ஒரு மாற்றுத்திறனாளியை இடத்த வந்து அபகரித்து வீடே கட்டிட்டாங்க ஒரு கும்பல். இதெல்லாம் உண்மையிலே நினச்சி பார்க்கும்போது ஒரு வேதனைக்குரிய ஒரு செயலாக இருக்கிறது. இன்னொருத்தவங்க நிலங்கிறது நல்லா தெரியுது, தெரிஞ்சும் எந்த ஒரு அனுமதியும் அவங்கள்ட்ட வாங்காமல், எந்த ஒரு ஒப்பீனியன் கருத்தும் கூட நீங்கள் அவங்கள்ட்ட கேட்காம, அவங்கள்ட்ட விலைக்கு வாங்காமல், இல்லை எதுவுமே பண்ணாமல் எவ்வளோ தைரியமாக ஆக்கிரமம் பண்ணுறீங்கன்னா அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, காட்டில் வாழக்கூடிய மிருகங்கள் கூட ஒரு எல்லையை நியமித்து வாழுமா, இந்த எல்லையோட நீ நின்றுக்க, இந்த எல்லையோட நான் நின்றுக்கிறேன் அப்படின்னு வாழுமா. மனுஷன் மட்டும்தான் எது எப்படின்னு யோசிக்கிறது கிடையாது, கண்ணா பின்னான்னு நீங்கள் வாழ்றாயா ஆத்தாடி. இப்படிப்பட்ட மனிதர்கள் நீங்கள் உங்களை சரி பண்ணிக்கிறீங்க, இல்லைன்னா கண்டிப்பாக காலம் உங்களை சரி பண்ணும். அதாவது என்ன சொல்கிறேன்னா, இந்த இப்போ ஏழ்மையான மனிதர்களாக இருந்தால் அவங்களால ஃபைட் பண்ணி ஜெயிக்க முடியலன்னா போயிட்டு போகுதுப்பா, எடுத்துகிட்டு போனால் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்களோட மன குமுறல்னால அந்த நிலத்தை அபகரிக்கக்கூடிய நபர்கள் நல்லா வாழ்ந்துருவாங்களா அப்படிங்கிற கண்டிப்பாங்க அவங்க நல்லா வாழ்கிற மாதிரி இருக்கும். நான் அவங்க சந்ததி, அவங்க தலைமுறை பார்த்தீங்கன்னா அந்த இடம் அப்படியே இருந்த இடம் தெரியாமலே அழிஞ்சு போகிற கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே நீங்கள் மனசாட்சியோடு நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு நிலம் ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய உறவுகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆகவே உறவுகளுக்கு நான் மேலும் ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நிலத்தை வாங்கிட்டு நீங்கள் வாட்டில் எங்கேயும் போட்டுட்டு எங்கள் வாட்டில் போயிடாதீங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அங்கங்கே நடக்குதாகவே கண்ணும் கருத்துமாக கவனத்தோடு அவ்வப்போது நீங்கள் உங்கள் நிலம் இருக்குதான்னு பார்த்துங்க. அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் சரியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நிலம் விற்க வாங்க நீங்கள் சூழ்நிலைக்கு வரும்போது இந்த மாதிரி சம்பவங்கள் உங்களுக்கு வந்து நடந்துச்சு அப்படின்னா உண்மையிலே நீங்கள் சமாளிக்கிற உறவுகளாக இருந்தால் பரவாயில்ல, இல்லை இதுதான் என் வாழ்க்கையாக இருக்குது, இந்த நிலம் தான் எனக்கு வாழ்க்கை அப்படின்னா அது உங்களுக்கு மன விரக்தியை உங்கள் வாழ்க்கையை இழந்து போகக்கூடிய சூழ்நிலை கூட உங்களை கொண்டாந்து விட்டுரும். ஆகவே ரொம்ப கவனத்தோடு இருங்க, எச்சரிக்கையோடு இருங்க. வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னெடுத்து நீங்கள் எல்லாம் சேஃப்டியாக வாழணும் அப்படிங்கிறத ஒரு எச்சரிக்கை பதிவாக இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். மீண்டும் நல்ல பதிவோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.